தன்னுடையதான ஞானமே இல்லாமல் இருக்கக்கூடியவாளுக்கு பிரகிருதியில அந்த புருஷனுக்கு ஞானத்தையும் கொடுத்து இந்திரியாதிகளை கொடுத்து ஞானத்தை கூட்டி அவைகளுக்கெல்லாம் தன்னையும் மற்றவற்றையும் உணர வைக்கிறான். காருண்யாத்து சாஸ்திர பாணினா எம்பெருமான் இதை பண்றானதெல்லாம் கேவலம் கருணையினாலதான் அதை பண்றான்னு. அப்போ புருஷ க்ஷோபத்தினால ஞான வைஷமியம் ஏற்படுறது, அதாவது ஞான விகாசம், ஞானத்தினுடையதான விகாசம், ஞானம் மலர ஆரம்பிக்கிறது. இன்னொன்னு சம்ஸ்காரோத்போதா, இதெல்லாம் பும்சா ஞான விகாசா சம்ஸ்காரோத்போதஷ்ட, சம்ஸ்காரம் இதை பற்றி தெரிந்து கொண்டமை, எல்லாமே சம்ஸ்காரம் தான். நாம ஒரு விஷயத்தை இப்ப இன்னைக்கு இந்த ஸ்ரீ விஷ்ணு புராணத்தை நாம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இதுவரைக்கும் தெரியாததான விஷயம் தெரிஞ்சின்றது. பூணல் போட்டு வைக்கிற ஆத்துல இதுவரைக்கும் இல்லாததான மந்திர ஞானம் ஏற்பட்டது. அதனால அவைகளுக்கெல்லாம் சம்ஸ்காரம்னு பெயர். இதற்கு முன்னாடி இருந்திராததான ஒரு தன்மை ஆபாதனம் பண்ணப்படுகின்றது, ஏற்றி வைக்கப்படுகின்றது. ஒரு புஷ்பத்தை நாம கோவிலுக்கு எடுத்துட்டு வாங்கிட்டு போனோமானா அதை வாங்கின உடனே கோவில்ல பட்டாச்சாரியார் என்ன பண்றார், அதுல கொஞ்சம் போறோம் ஜலத்தை தெளிச்சு, அதாவது என்ன நாம ஜலத்தை தெளிக்கூடாதா, அவர் வச்சிருக்கக்கூடியதான உத்ருணியினால அந்த உள்ள இருக்கக்கூடிய தீர்த்தத்தினால அவர் புரோக்ஷணம் பண்றார். இப்போ இந்த புரோக்ஷணம்ங்கிறது ஒரு சம்ஸ்காரம். அந்த சம்ஸ்காரம் பண்ணதுனால என்ன ஆச்சுன்னா, நமக்கு கண்ணெதிர அந்த புஷ்பத்துல ஏதாவது வெயிட் கூடித்தா, இல்ல ஏதாவது வாசனை அதிகமாச்சா குறைஞ்சுதா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆனா அதனால என்ன ஆச்சுன்னா இதுவரைக்கும் இல்லாத ஒரு தன்மை அந்த புஷ்பத்துக்கு வந்து சேர்ந்தது. என்னன்னா பெருமாள் திருமுடியிலேயோ திருமேனியிலேயோ சாத்தி கொள்ளப்படக்கூடியதான தன்மை. அந்த புரோக்ஷணம் பண்ணறதுக்கு முன்னாடி வரைக்கும் இல்லாததான பகவத் சம்பர்க்கம், அதுக்கு வரமாட்டாததான பெருமாளா பெருமாளினுடைய திருமேனியிலே உபயோகப்படுத்தப்படும் தன்மைங்கிறது அதுக்கு இல்ல. அந்த புரோக்ஷண சம்ஸ்காரம் அதை பண்ணிட்டு. அப்ப சம்ஸ்காரம்னு சொன்னாலே இதுவரைக்கும் இல்லாத தன்மையை ஒரு வஸ்துவிலே ஏதோ ஒரு செயல்பாட்டினாலே ஏற்படுத்துகை. ஒரு ஜீவாத்மாவுக்கு இது நாள் வரைக்கும் இல்லாததான ஒரு வஸ்து, ஒரு தன்மை என்னடான்னார், வேத மந்திரங்களை எல்லாம் உச்சரிக்கக்கூடியதான தன்மைங்கிறது அவனுக்கு கிடையாது. இப்போ உபநயனம்ங்கிற சம்ஸ்காரத்தினால அது அவனுக்கு ஏற்படுகிறது. அதனால உபநயனம் ஒரு சம்ஸ்காரம், விவாகம்ங்கிறது ஒரு சம்ஸ்காரம். ஏன்னா அதற்கு மேல அவன் புதுசா இது நாள் வரைக்கும் இல்லாததான ஆஹ் யாகாதிகளை பண்ணறதுங்கிறதானதான என்ன தன்மைகள் உண்டோ அந்த காரியங்களுக்கெல்லாம் அவனை அருகத்தை ஆக்கிறது, இதுவரைக்கும் இல்லாத அருகத்தையை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அப்படி.